Hey guys, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த white colour Honda Vezel car பார்த்தீங்கன்னு சொன்னால் ilankai யில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, கரெக்டாக இது என்ன மாடல் கார், அப்புறம் எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, எத்தனாவது ஓனரோட இப்போ விற்பனைக்காக நிற்கிது, இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது இந்த கார், அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இதில் இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் காஸ்ட் கடைசி இவங்க எவ்வளோ சொல்கிறாங்க என்று சொல்லி எல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வாங்க, இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீன் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இந்த கார் கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Honda Vezel Z grade orange package. நீங்கள் கூகுள் அடித்து சர்ச் பண்ணால் கூட இப்படி சர்ச் பண்ணால் இந்த காரை பற்றிய டீட்டெயில்ஸ் அதிகமாக வரும். Honda Vezel Z grade orange package தான் இந்த காருடைய கரெக்டான மாடல். எத்தனாவது ஓனரோட இப்போ விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்குது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் மூன்றாவது ஓனர் ஆவீங்க. இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் இந்த கார் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. One lakh twenty four thousand kilometres இந்த கார் இப்போ வரையும் ஓடி இருக்குது. இது ஒரு ஓட்டோ கியர் வசதி இருக்கக்கூடிய ஒரு கார், ஹைப்ரிட் மாடல். எத்தனை சிசி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூறு சிசி இதோட இன்ஜின் சிசி. காருக்குள்ளே நீங்கள் பார்க்கும்போது இருக்குது சும்மா தேர் மாதிரி இருக்குது. ஹோண்டா வெசல் சொல்லவே தேவையில்லை, ஒரு ஃபேமிலி டிரைவிங்கெல்லாம் சூப்பரான ஒரு கார் உண்டு இது. என்னதான் ilankai யில் வாகனங்கள் வருமெண்டெல்லாம் சொன்னாலும் வரும்போது கட்டாயம் ப்ரைஸ் கூட தான் இருக்கும். உங்களுக்கு எமர்ஜென்சி அவசரத்துக்கு ஒரு வாகனம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் பாருங்கள், ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் எடுங்க, கட்டாயம் எடுங்கன்னு சொல்லல, எடுக்காங்கன்னு சொல்லல. உங்களுக்கு உங்களோட ப்ரைஸுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் இந்த கார் எடுக்கலாம். கட்டாயம் நான் வீடியோ லாஸ்ட்டில் ப்ரைஸ் சொல்லுவேன். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. எத்தனை கிலோமீட்டருக்கு சொன்னானா? எஸ், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் இந்த கார் ஓடி இருக்குது I think சொல்லிட்டு நினைக்கிறேன். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்துக்கொண்டது இந்த Honda Vezel Z grade orange package model காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி ஐம்பது ஆயிரம், ninety seven lakhs fifty thousand இந்த காருக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜெனூன் பையர்ஸ். உண்மையாக ஒரு கார் தேடி கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் ஓனர்கிட்ட நம்பர் கேளுங்க. இந்த காரை யார் விற்க போகிறாங்க அவர்கிட்ட நம்பர் கேளுங்க. நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக கதைச்சு ப்ரைஸ் குறைக்கிற பற்றி அவரோட நீங்கள் கதைக்கலாம். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ல கட்டாயம் குறைச்சி தருவாங்க. லீசிங்கும் உங்களுக்கு உடனடியாக போட்டு தருவாங்க. கார் சும்மா வேறு லெவலில் இருக்குது. உள்ள சும்மா நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் நல்ல அந்த வுடன் ஸ்டைல் வுடன் ஸ்டைலில் உள்ள நல்லா தான் இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க சார் மறக்காம இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.